இது என்ன பிக் பாஸ் வீடா இல்லை சண்டை போடுற வீடா? இதுக்கு ஏங்க இப்படிலாம் நீங்கள் சூஸ் பண்ணி இன்டர்வியூ வச்சு நீங்கள் ஏன் ஆள் எடுத்துகிட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தணும்? ஒரு 4 பேர் கொலாயடியில் நல்லா சண்டை போடுற ஒரு 4-5 லேடிஸ் 4-5 ஜென்ஸை கூட்டிகிட்டு போய் நீங்கள் பிக் பாஸ் வீடு நடத்தலாமேங்க. வந்து இந்த எருமைங்கள்லாம் அதுவும் இத்தனை நாள் எத்தனை நாளும் கூட எனக்கு மறந்து போச்சு. இத்தனை நாள் எழுதி உள்ளே வச்சுட்ருக்கீங்க. இவங்க 2 பேரும் பிக் பாஸ் விளையாட வரல, இவங்க போல்டு. இவங்க உள்ளே வரும்போது என்ன சொன்னால் போல்டு, என்ன போல்டு, நட்டு போல்டா, போல்டான கேர்ள் இவங்களுக்கு பட்டம். அதை அடுத்தவங்க சொல்லணும். தாயே நீ அரைக்குறையாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இது ஒன்று யூடியூப் வீடியோவிலே தெரியுதே நீ எப்படிப்பட்ட, சரி ஓகே ஓரளவு நல்லா ரூடாக பேசுகிற கரெக்டாக இருக்கிற அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்குன்னு விளையாடும்போது இப்போ காருக்குள்ளே இருந்து நீ டாஸ்க் விளையாடுற ஓகே, அவங்களாம் இருக்க முடியும். இத்தனை பேர் அந்த காருக்குள்ளே இருந்து விளையாடுறீங்க, இருக்க முடியாத பட்சத்துக்கு அவங்களா வெளியே வரணும். வாயை மூடிக்கிட்டு இருக்க வேண்டியதானே. பார்வதி உனக்கு வாய், உன்னை பிள்ளைய பெற்றாங்களா வாயை பெற்றிருக்காங்களே தெரியல. உங்கள் அம்மாலாம் ரொம்ப சைலண்டாக இருக்கிறாங்க. ஆனால் சூப்பர் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கீங்கம்மா. அந்த மாதிரி கதையாக உங்கள் அம்மா உள்ளே வந்து உனக்கு எந்த அட்வைஸுமே பண்ணவே இல்லையே. ஓகே, ஒரு வேளை நீ தான் அவங்க காசுக்காக தான் எப்படி வேணாலும் புள்ள விளையாண்டுட்டு வரட்டும், அதுதான் வந்துட்டு எங்கே வேணாலும் நீ அங்கே சுற்றுற இங்கே சுற்றுற எங்கே வேணாலும் சுற்று, அது உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம், காசுக்காக தான் விட்டுட்டாங்களே அந்த மாதிரி தான் இருக்குது நீ நிகழ்ச்சி விளையாடுறது. இல்லை லவ் பண்ண தானே வந்த, லவ் பண்ணிட்டு 2 பேரும் வெளியே தெரிய வேண்டியதானே, எதுக்கு உள்ளே வந்து அவரை பேசணும்னு இவன் இவங்களை பேசணும்னு அவங்களுக்கு கோவம். என்ன சொன்ன, நான் பேசுறதுக்காக தான் மிதிச்சு தள்ளினியா வந்து உன்னைய மாதிரி இதே திவ்யாவை நீ மிதிச்சு தள்ளியிருப்ப. பாவம் இவங்க கொஞ்சம் ஆள் இதுவான ஆள் போல, திவ்யா மிதிச்சு தள்ளியிருந்தா திவ்யா செம்மையாக விளாட்றீங்க, சூப்பர் சூப்பர் செம்மையாக பேசுகிறீங்க. உங்கள் பார்வதிக்கு ஏற்ற ஆள் நீங்கள் தாங்க திவ்யா, சூப்பர். கம்ருதீன் நீ என்ன எப்படி பொம்பளையா இல்லை நீ ஆம்பளையா? வாடி போடி வந்து காம கம்ருதின்னு சொல்லிட்டாங்க. உண்மைதான்டா, நீ வந்து காம கம்ருதினா உள்ளே வந்து நீ என்ன டாஸ்க் விளையாட வந்தியா இல்லை லவ் பண்ண வந்தியா? 2 பேரும் 10 மணி ஏறி 11 மணி ஏறி உட்காந்து பேசுகிறது உங்களுக்கு என்ன வெளியே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள் பண்ணுறதெல்லாம்? அது சொன்னோன்னே இவருக்கு பொத்துக்கிட்டு போயிருச்சு. நீ வாய் விட கண்ணு தானே சொல்லியிருப்ப, அதுக்கு மிதித்து பார்வதி நீங்கள் தள்ளுவீங்க. ஏன் மேடம் உனக்கெல்லாம் சரியான ஆளாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன் கண்ணத்தை பழுக்க வச்சுருப்பாங்க, காசாவது இதாவது அப்படின்னு சொல்லிட்டு. தயவுசெய்து பிக் பாஸ் இன்னைக்கு வந்து நீங்கள் ரெட் கார்டு கொடுத்து கண்டிப்பாக வெளியே நீங்கள் அனுப்பலைன்னா கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்களே.